வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவை நெருக்கடிக்குள் தள்ளும் அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஊழலில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு. கல்கிசையில் துப்பாக்கிச்சூடு, பத்தொன்பது வயது இளைஞன் பலி. தமிழ் மக்களின் தங்கத்தை அரசுடைமையாக்கும் அரசாங்கத்தின் திட்டம், வெளியாகும் எதிர்ப்புகள். இந்தியாவின் அடுத்த அதிரடி, பாகிஸ்தான் பிரபலங்களின் எக்ஸ் தள பக்கங்கள் முடக்கம். மிக பெரும் பொய்யரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர், நாமல் ராஜபக்ச. தேர்தல் கடமைகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையங்களுக்கு களவிஜயம் மேற்கொண்ட மருதலிங்கம் பிரதீபன். அரசியல் கட்சிகளால் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் போலீசாரால் அகற்றப்பட்டன. வட்டார வாகனத்தில் கொண்டு சென்ற ஒரு தொகுதி அரிசி மூட்டைகள் உடன் விரைந்த தேர்தல் அதிகாரிகளும் போலீசாரும்.
தொடர்பான விரிவான செய்திகள். திருடர்களை பிடிக்கப் போவதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் அறுநூறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை நூறு லட்சம் ரூபாய்க்கு கொள்ளளவு செய்துள்ளதாக எதிர்க்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக குற்றவியல் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் முறைப்பாடு செய்ய போவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
திருட்டு எப்போதும் இல்லாத அளவுக்கு நடக்கின்றது, மோசடி மற்றும் ஊழல் நடைபெறுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் ஆட்சியிலுள்ள அமைச்சர் ஒருவர் இருக்கின்றார். அறுநூறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை நூறு லட்சம் ரூபாய்க்கு பதிவு செய்துள்ளார். சட்ட மூலம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த சட்ட மூலத்தில் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட சொத்தை மீண்டும் கையகப்படுத்தும் திட்டம் உள்ளது. அதன் முதல் முறைப்பாடு இந்த அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் மீது செய்யப்படுகின்றது. வர்த்தக அமைச்சுடன் இணைக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இதற்கு பணம் செலுத்தியதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நூறு லட்சம் ரூபாயில் வீட்டை மாற்றும் பத்திரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரே கையெழுத்திட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். திருட்டையும் மோசடியையும் ஒழிப்பதாக ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் இரட்டை வண்டிகளில் சென்று திருடுகின்றார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கல்கிஸ்ஸ கடற்கரை வீதியில் இன்று காலை நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பத்தொன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூட்டில் உயிரிழந்த நபர் தெஹிவளை ஓபன் பிளேஸில் வசிக்கும் ஒரு இளைஞன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களின் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரிய முறையில் அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மனிதாபிமான யுத்தம் என்ற போர்வையில் மக்களை கொன்று குவித்து அவர்களின் கலாச்சார அடையாளமாக பேணப்பட்டு வந்த சொத்துக்களை இல்லாமல் செய்து தமிழ் மக்களை நிர்கதியாக்கிய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசுகள் தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகளை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் இதுவரை எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருக்கின்றது. இந்த நிலையில் நகைகளை வன்னி பெருநிலப்பரப்பில் உள்ள வங்கிகளில் அடகு வைத்த மக்கள் தமது நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தமது முதலீடுகள் அனைத்தையும் இழந்திருப்பதனால் பெரும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறான நிலைமையில் தற்போதைய அரசு தேர்தல் நலனுக்கானதாக இருந்தாலும் அந்த நகைகள் தொடர்பில் தகவல்களை வெளிக்கொணர்ந்து அதனை வெளிப்படுத்தியமையை வரவேற்கின்றேன். எனினும் குறித்த நகைகளை உரியவர்கள் இல்லை என்ற காரணங்களை காட்டி அரசுடைமையாக்காது நகைகளுக்கு குறித்தான தமிழ் மக்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானைச் சேர்ந்த பிரபலங்களின் சமூக வலைதள கணக்குகள் இந்தியாவில் முடக்கப்பட்டு வருகின்றன.
இதன்படி அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மற்றும் முன்னாள் அமைச்சர் பிலாவல் பூட்டோவின் எக்ஸ் தள பக்க கணக்குகள் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளன. சமீபத்தில் பாகிஸ்தான் நடிகரான மஹிரா கான், ஹனியா ஆமீர், சனம் சஜித், அலி ஜாஃபர், பிலால் அப்பாஸ், இக்ரா அஜீஸ், அயேசா கான், சஜல் அலி ஆகியோரின் இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் இந்தியாவில் முடக்கப்பட்டன. இந்தியாவிலிருந்து இவர்களின் பக்கங்களை அணுக முயன்றால் மத்திய அரசின் சட்டப்பூர்வ கோரிக்கையை ஏற்று முடக்கப்பட்டதாக தகவல்கள் வருகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீஃபின் யூடியூப் சேனலும் முடக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் மிக பெரும் பொய்யரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அம்பலப்படுத்துவதாக வாக்களித்து பதவிக்கு வந்தது. ஆனால் இதுவரை அவர்களால் அதனை மேற்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் இந்த நாட்டின் மிக பெரும் பொய்யர் ஒருவரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசாங்கத்தை நடத்திச் செல்ல முற்படும் ஜனாதிபதி ஒருவரை மக்கள் கண்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் கடமைகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தின் தேர்தல் பணிகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் பதிமூன்று உள்ளூராட்சி சபைகளுக்கான இருநூற்றி இருபது உறுப்பினர்களை தெரிவு செய்யும் தேர்தலாக இது அமைந்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் யாழ்ப்பாண காவல் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர் பூலோகராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது.
நமது யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் தோழர் சம்பந்தமாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் ஐயா அவர்களால் சில அச்சுறுத்தல் விடுக்கும் வகையான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி கபிலன் அவர்கள் உறுப்பினராக கூடி வர முடியாது என்றவாறு அவர் தெரிவித்துள்ளார். இது வந்து தேர்தல் விதிமுறையை மீறும் ஒரு செயலாகும். அதனை முடிவெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவும் மாவட்ட நீதிமன்றமும். அவர் அவ்வாறு தெரிவிக்க முடியாது. எனவே இது தொடர்பாக நாம் யாழ் மாவட்ட தேர்தல் கண்காணி குழு அலுவலகத்திலும் கச்சேரியில் அமைந்துள்ள அலுவலகத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். அத்துடன் போலீஸ் நிலையத்திலும் நாங்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளோம்.
நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ் மாவட்ட பதில் செயலாளரும் திருவட்டாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் கள விஜயம் இடம்பெற்றது. இதன்போது யாழ் மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் ஹலிங்க ஜெயசிங்க கலந்து கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினார்.
உள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலுக்கான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களிலே இத்தேர்தல் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களில் இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி வளாகம் எங்களாலும் சிரேஷ்ட வடமாகாணத்திற்குரிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராலும் மேற்பார்வை செய்யப்பட்டு அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தேர்தல் கடமைக்காக இணைக்கப்படுகின்ற உத்தியோகத்தர்களுடைய வரவு முதல் அவர்கள் இந்த கடமைகளை நாளை நாளை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே காலை ஏழு மணி முதல் இந்த வாக்குப்பட்டிகள் வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கின்ற நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அதற்குரிய இட ஒழுங்கமைப்பு உட்பட அனைத்து விடயங்களும் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. நாளை காலையிலே காலை எட்டு மணிக்கு முதலாவது பஸ் வண்டி யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து வாக்குப்பட்டி வாக்கு சீட்டு உட்பட இதர ஆவணங்களுடன் புறப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே வேளையிலே வாக்களிப்பு நிலையங்கள் பிரதேச செயலாளர்கள் மூலம் கிராம உத்தியோகத்தர்கள் மூலம் அங்கு தயார்படுத்துவதற்குரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த வகையிலே சுமூகமான முறையிலே எதிர்வரும் ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தல் நடைபெறுவதற்குரிய அனைத்து ஒழுங்குகளும் ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த வகையிலே நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகளிலே பொதுமக்கள் ஆர்வத்தோடு செயற்பட்டு தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்திலே அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு மாவட்டத்தினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற வகையிலும் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் என்ற வகையிலும் பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தீவக பிரதேசத்திற்கான வாக்கு பெட்டிகள் வாக்குச்சீட்டுகள் எடுத்துச் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் நேற்றைய தினம் இலங்கை கடற்படையுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே வகையிலே நெடுந்தீவு பிரதேசத்திற்கான வாக்கு சீட்டுகளும் நயினாதீவு பிரதேசத்திற்கான வாக்குச்சீட்டுகளும் காலை ஒன்பது மணிக்கு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவுக்காக வடதாரகையிலும் நயினாதீவுக்காக தனியார் போக்குவரத்து படகு மூலம் எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. அந்த வகையில் அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் கடற்படையினராலும் போலீசாராலும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அனலதீவு மற்றும் எழுதீவுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் கடற்படையினுடைய உதவியோடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்காகவும் ஒன்பது மணிக்கு ஊர்காத்துறை இறங்குதுறையிலிருந்து தேர்தலுக்குரிய ஆவணங்கள் எடுத்துச் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அங்கும் கடற்படை மற்றும் போலீசாருடைய இணைந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே தீவு பகுதியிலே ஏதாவது அனர்த்தங்கள் அவசர தேவைகள் ஏற்படும் பட்சத்திலே அதற்குரிய விசேட தரித்து நிற்கின்ற பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் நாங்கள் கடற்படையுடன் கலந்துரையாடி மேற்கொண்டிருக்கின்றோம்.
யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற ஐநூற்றி பதினேழு வாக்கெடுப்பு நிலையங்கள், அதாவது பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான ஐநூற்றி பதினேழு வாக்கெடுப்பு நிலையங்களிலே வாக்குச்சாவடிகளில் வந்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட பின்பு வட்டாரங்களில் ஒரு மத்திய நிலையத்தில் வாக்கெண்ணல் நடைபெறும். அந்த வ வட்டாரத்துக்கு மத்திய நிலையத்திலே வந்து ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்தினுடைய வாக்குகளும் வந்து வெவ்வேறாக எண்ணப்பட்டு அந்த வாக்களிப்பு நிலையத்தினுடைய பெறுபேறுகள் தனியாக வெளியிடப்பட்டு அந்த வட்டாரத்து மத்திய நிலையத்திலே இந்த வாக்களிப்பு நிலையங்கள் அந்த வட்டாரத்துக்குரிய சகல வாக்களிப்பு நிலையங்களுடைய பெறுபேறுகள் ஒன்று சேர்க்கப்பட்டு வட்டாரத்தினுடைய பெறுபேறு வந்து அந்த வட்டாரத்திலேயே வெளியிடப்படும். அதன் பின்பு வட்டாரத்தின் பெறுபேறு வந்து வட்டாரத்துக்கு பொறுப்பான உதவி தெரிவத்தாட்சி அலுவலர் வந்து இந்த மத்துளிய யாழ் மாவட்ட செயலகத்தில் அமைந்திருக்கின்ற பெறுபேறுகள் கையளிக்கும் நிலையத்தில் வந்து கையேற்கப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு சபையினுடைய ஒவ்வொரு கட்சிகள் பெற்றுக்கொண்ட மொத்த பெறுபேறு தெரிவத்தாட்சி அலுவலர் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தினுடைய கூட்ட மண்டபத்தில் வைத்து வெளியிடப்படும்.
உள்ளூராட்சி தேர்தலின் போது பல்வேறு அரசியல் கட்சிகளால் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் கட்டவுட்டுகள் காவல்துறையினரால் அகற்றப்பட்டுள்ளன. உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரம் மூன்றாம் தேதி நள்ளிரவில் முடிவடைந்தது. அமைதி காலம் அறிவிக்கப்பட்ட நிலையில் கட்டனுட்பட்ட தோட்டங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் அலுவலகங்களை காவல்துறையினர் தலையீட்டினால் அகற்றப்பட்டுள்ளது.
ගලවලා තමයි. ඔව්. නෑ මේ චුට්ටක් අද වෙලා යයි මේ ඇයි කියන්නේ? දිගටම තියෙන ගොඩක් තියෙනවා. යටින් මල්ලම කෑලි ඔක්කොම ගන්නවා. මල්ලක් දුන්නේ මල්ල නෑ. ඒ මල්ල ගන්න. මල්ල මල්ල. ඔව් දුක්ඛයි දාන්න දෙක කැපෙන්න. කෑලි දාන්න. ආ ඒක දාන්න. කෑලි ඔක්කොම දාන්න. එකයි දෙකයි තුනයි හතරයි පහයි හය හතයි. කෑලි දාන්නෙම නෑ.
දැන් එතෙන්ට යන්න.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட குருக்கள் மடம் பிரதான வீதியில் வட்டாரக வாகனத்தில் ஒரு தொகுதி அரிசி மூட்டைகளை கொண்டு செல்லப்படுவதாகவும் அது தேர்தலுக்காக மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாக இருக்கலாம் என தேர்தல் திணைக்களத்தின் மட்டக்களப்பு அலுவலகத்துக்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய உடன் விரைந்து செயற்பட்ட தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் நேற்று தினம் இரவு உரிய வாகனத்தை அவதானித்துள்ளனர். பின்னர் அரிசி மூட்டைகளை ஏற்றி கொண்டு சென்ற வாகனத்தையும் உரிய சாரதியையும் அழைத்துக் கொண்டு களுவாஞ்சிக்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர்.
Incoming voice call from Sheikh Diana report.
வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் இன்று அனுப்பி வைக்கப்பட்டது. நாளை தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் வவுனியா மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வவுனியாவில் அமைக்கப்பட்டுள்ள நூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள், வாக்குச்சீட்டுகள், மற்ற தேவை ஆவணங்கள் வவுனியா மாவட்ட செயலகத்திலிருந்து இன்று காலை முதல் அனுப்பி வைக்கப்பட்டது. காவல்துறையின் பாதுகாப்புக்கு மத்தியில் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நல்ல நேரம் பார்த்தா வந்து வரும். ஆ?
இதேபோல நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ்ப்பாணம் மாவட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன.
மூன்று பதிவு பதிஞ்சு போகணும். தண்டவாளில் உள்ளுக்கு வந்து போயிடுறாங்க பஸ்ஸில்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுரவை நெருக்கடிக்குள் தள்ளும் அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஊழலில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு. கல்கிசையில் துப்பாக்கிச்சூடு, பத்தொன்பது வயது இளைஞன் பலி. தமிழ் மக்களின் தங்கத்தை அரசுடைமையாக்கும் அரசாங்கத்தின் திட்டம், வெளியாகும் எதிர்ப்புகள். இந்தியாவின் அடுத்த அதிரடி, பாகிஸ்தான் பிரபலங்களின் எக்ஸ் தள பக்கங்கள் முடக்கம். மிக பெரும் பொய்யரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர், நாமல் ராஜபக்ச. தேர்தல் கடமைகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையங்களுக்கு களவிஜயம் மேற்கொண்ட மருதலிங்கம் பிரதீபன். அரசியல் கட்சிகளால் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் போலீசாரால் அகற்றப்பட்டன. வட்டார வாகனத்தில் கொண்டு சென்ற ஒரு தொகுதி அரிசி மூட்டைகள் உடன் விரைந்த தேர்தல் அதிகாரிகளும் போலீசாரும்.
வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.